ஆல்ரெடி அங்கே ராகு இருக்குது. அந்த ராகுவோட இந்த வக்ரமான குரு சனி போய் சேர்ற மாதிரி சில ப சம்பாஷணைகள் செய்கிறதுனால சனியும் ராகுவும் சேர்ந்து எதை இயக்குனாலும் பெரிய அளவில் சக்ஸஸ் கொடுக்கும். ஹியூஜ்னு சொல்லுவாங்க, மாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ ஒருவேளை இத்தனை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு கொஞ்சம் பணம் வந்துச்சு, சரிங்களா? அந்த பணம் வந்து என்ன வருமா வராதா, பிரச்சனை முடியுமா முடியாதான்னு இருந்துச்சு. அது அப்படியே விட்டு போச்சு, அப்படியே பெண்டிங்கில் இருக்குன்றப்ப இந்த சனி ராகுவும் சேர்ந்து போய், ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ராகு அங்கே இல்லை, இப்போ ராகுவும் அங்கே கும்பத்துக்குள்ளே இருக்குது. அப்போ இந்த சனி ராகுவும் சேர்ந்து உங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணும். பன்னெண்டாவது மாதம்லாம் வரும்போது ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை செட்டில் ஆகும். ஒருவேளை உடம்பு ரீதியாக பிரச்சனை இருந்துச்சு, வழக்கு ரீதியாக பிரச்சனை இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த அந்த முக்காவாசிக்கு மேலே ஒரு ஒரு மாதிரி நல்லா வந்துச்சுங்க, அதுக்கப்புறம் பழைய மாதிரி போயிடுச்சுங்க அப்படின்றவங்களுக்கு வழக்கு செட்டில் ஆகும். குழந்தை பிறக்கிறதுக்கு பார்த்தோம் சார், ஐவிஎஃப் போட்டோம், மூணு மாதம் நின்றுச்சு சார், மூணு மாதத்துக்கு அப்புறம் ஹார்ட் பீட் இல்லைன்னு சொல்லி கேன்சல் ஆயிடுச்சு சார்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அவங்களுக்குலாம் புதிய குழந்தை பிறப்புகள் ஏற்படும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எதெல்லாம் ஆரம்பிச்சு விட்டு போச்சோ அதெல்லாம் இனிமேல் நடக்கும்.
ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்போம்.
ஆ வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்போம், அப்படியே கிடப்பில் கிடக்கு சார்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வீடு கட்டுறதுக்கு லோன் ப்ராசஸ் பண்ணேன், லோனே வரலன்னு சொல்லுவாங்க. எதெல்லாம் இருபத்தி நாலு பெண்டிங்கில் கிடந்துச்சோ அதெல்லாம் இருபத்தி அஞ்சில் பாதி வரைக்கும் வந்தது, ஒன்றுமே இல்லாமல் அப்படி நார்மலாக போச்சோ அதெல்லாம் சரியாக ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து இருபத்தி அஞ்சு இந்த இந்த வருஷம் முடிஞ்சு அடுத்த வருஷம் ஒன்றாவது மாதம் வரைக்கும் அது அப்படியே ஒரு ஒரு வக்கரத்தெல்லாம் இருக்கும். அதுக்குள்ளே அந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுக்கும். அதுக்கப்புறமா அந்த சனி மேலே ஏறி இன்னுமே கொஞ்சம் நல்லதாக பண்ண போகுது.